மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவியேற்றார். அவரை தொடர்ந்து ராஜ்நாத் சிங், அமித்ஷா, JP Nadda, Nirmala Sitharaman, Jaishankar உட்பட 71 அமைச்சர்கள் பதவியேற்றனர். அவர்களில் 30 பேர் கேபினெட் அமைச்சர்கள், 5 பேர் தனி பொறுப்புடன் கூடிய இணை அமைச்சர்கள், 36 பேர் இணை அமைச்சர்கள் ஆவர். தமிழகத்தைச் சேர்ந்த எல் முருகன் மீண்டும் அமைச்சராக பதவியேற்றார். மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பதவியேற்றார். அவருடன் 71 அமைச்சர்களும் பதவியேற்றனர். விழாவில் பங்கேற்ற இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு, சீஷெல்ஸ் துணை அதிபர் அகமது அபீப், வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, மொரீஷியஸ் பிரதமர் பிரவிந்த் ஜக்நாத், நேபாள பிரதமர் புஷ்பா கமல் தாகல், பூட்டான் பிரதமர் டெஷோ ஷெரிங் டோப்கே உள்ளிட்டோர் மோடிக்கு கைகுலுக்கி வாழ்த்து கூறினர்.
மோடி பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்ளுமாறு காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. நேற்றிரவு பாஜ மூத்த தலைவர் பிரகலாத் ஜோஷி போன் மூலம் கார்கேவுக்கு அழைப்பு விடுத்தார். கார்கே பங்கேற்பை காங்கிரஸ் உறுதி செய்தது. இந்திய கூட்டணி தலைவர்களிடம் ஆலோசித்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது.
மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி பதவியேற்றார். புதிய அரசு பதவியேற்பு விழாவுக்கு தலைவர்கள், பிரபலங்கள் வருகை தந்தனர். முகேஷ் அம்பானி, கௌதம் அதானி உள்ளிட்ட தொழிலதிபர்கள் பங்கேற்றனர். ரஜினிகாந்த், அவர் மனைவி லதா ஆகியோரும் வருகை தந்தனர். எல் முருகன், டிடிவி தினகரன் விழாவில் பங்கேற்றனர். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சந்திரசூட் உள்ளிட்ட பல மாநில கவர்னர்கள் கலந்து கொண்டனர். மோடி அரசை பற்றி எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அவர்கள் எதிர்க்கட்சிகளை அவமானப்படுத்திவிட்டார்கள். ஆனால் நான் ராஜ்யசபாவில் எதிர்க்கட்சித் தலைவராக உள்ளேன். நான் வகிக்கும் பொறுப்புக்கு இதில் பங்கேற்றுதான் ஆக வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் கார்கே கூறினார். அமைச்சர்கள் பதவியேற்பதற்கு முன்பு அவர்களுக்கு மோடி தேநீர் விருது அளித்தார். அவர்களிடம் உரையாற்றிய மோடி, எந்த வேலை ஒதுக்கப்பட்டாலும் நேர்மையாக செய்ய வேண்டும், மக்களிடம் பணிவு கண்ணியத்துடன் நடந்து கொள்ள வேண்டும், நன்னடத்தை, வெளிப்படைத்தன்மை இரண்டிலும் சமரசம் செய்து கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தினார்.
மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கும் நரேந்திர மோடிக்கு முன்னாள் பிரதமர் தேவகவுடா வாழ்த்து தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சரவையில் மதசார்பற்ற ஜனதா தளத்துக்கு வாய்ப்பளித்ததற்கும் நன்றி தெரிவித்தார்.
பாரதிய ஜனதா தலைவர் JP Nadda cabinet அமைச்சராக பதவியேற்றார். இவர் ஏற்கனவே 2014-19 வரையிலான மோடி அமைச்சரவையில் சுகாதார அமைச்சராக இருந்தார். அதன்பின் பாரதிய ஜனதா தலைவராக நியமிக்கப்பட்டார். 2022 இவர் பதவிக்காலம் முடிந்த நிலையில் தேர்தல் காரணமாக பதவி நீட்டிக்கப்பட்டது. இந்நிலையில் நட்டாவுக்கு அமைச்சர் பதவி தரப்பட்டுள்ளதால் பாரதிய ஜனதா தலைவர் பதவிக்கு புதியவர் நியமிக்கப்படவுள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த எல் முருகனுக்கு மீண்டும் மத்திய இணை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. கேரளாவில் பாரதிய ஜனதா சார்பில் வெற்றி பெற்ற ஒரே வேட்பாளர் நடிகர் சுரேஷ் கோபிக்கு இணை அமைச்சர் பதவி தரப்பட்டுள்ளது. 2 முறை போட்டியிட்டு தோற்ற அவர் மூன்றாவது முறையாக தேர்தலில் நின்று ஜெயித்துள்ளார். திருச்சூர் தொகுதியில் இவரது வெற்றியின் மூலம் கேரளாவில் பாரதிய ஜனதா கணக்கை தொடங்கியுள்ளது.
பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றதை கொண்டாடும் விதமாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் ராமேஸ்வரம் நகர பாரதிய ஜனதா கட்சி சார்பில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டது. கோயிலுக்கு வெளியே ஏராளமான பாரதிய ஜனதா கட்சியினர் கூடி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். பக்தர்களுக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். காஷ்மீர் ரியாசியில் உள்ள ஷிங்கோரி கோயிலுக்கு சென்ற பக்தர்கள் பஸ்ஸில் திரும்பிக் கொண்டிருந்தனர். அந்த பஸ் மீது பயங்கரவாதிகள் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். பஸ் பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதில் பஸ்ஸில் இருந்த 10 பேர் இறந்தனர். 33 பேர் காயமடைந்தனர். அமித்ஷா கண்டனம் தெரிவித்தார்.
தொடர்ந்து மூன்றாவது முறையாக நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்கும் மோடி வரலாற்று சாதனை படைத்துள்ளார். அவரது சாதனை பொன்னேட்டில் பொறிக்கப்பட வேண்டியது என சத்தீஸ்கர் சட்டசபை சபாநாயகர் ரமன் சிங் தெரிவித்துள்ளார்.
நீட் தேர்வு முறைகேடுகள் குறித்து பார்லிமென்டில் குரல் எழுப்புவேன் என ராகுல் தெரிவித்தார். மோடி பதவியேற்பதற்கு முன்பாகவே நீட் தேர்வு முறைகேடு 24 லட்சம் மாணவர்களின் வாழ்க்கையை சீரழித்து விட்டதாக கூறினார்.
செங்கோல் என்பது தமிழர் வரலாற்றின் மதிப்பிற்குரிய அடையாளமாக உள்ளது. தமிழ் வாக்காளர்களும் உண்மையில் இந்தியாவின் வாக்காளர்களும் மோடியின் பாசாங்குகளை நிராகரித்துள்ளனர். கடந்த 10 ஆண்டுகளில் அவர் அத்துமீறிய அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு அடிபணிய வேண்டிய நிலைக்கு இன்று தள்ளப்பட்டுள்ளார் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் தெரிவித்துள்ளார். கோவை கோணியம்மன் கோவிலுக்கு இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் ஆட்டுக்குட்டியை தானமாக வழங்கினார். அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பாராளுமன்றத்தில் செங்கோல் நிறுவிய பிரதமர் மோடி தொடர்ந்து நல்லாட்சி தருவார் என நம்பிக்கை தெரிவித்தார். தூத்துக்குடி மாவட்டம் பரமன்குறிச்சியைச் சேர்ந்தவர் ஜெய்சங்கர். லோக்சபா தேர்தலில் அண்ணாமலை தோற்றதால் மொட்டை அடித்துக் கொண்டார். அவர் அணிந்த தங்கச்சங்கிலியில் புலிநகம் போன்ற பொருளை பதித்திருந்தார். அவரிடம் வனத்துறையினர் விசாரணை நடத்தினர். அப்பொருள் 10 ஆண்டுகளுக்கு முன் திருச்செந்தூர் கோயில் தெருவோரத்தில் கடையில் வாங்கிய பொருள் என தெரிய வந்தது. கோவை மருதமலை அருகே தாயை பிரிந்த குட்டி யானையை வனத்துறையினர் மீண்டும் தாயிடம் ஒப்படைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் குட்டியை ஏற்க மறுத்து தாய் அடர்ந்த வனத்திற்குள் சென்றது. இதையடுத்து குட்டி யானையை பராமரிப்புக்காக தெப்பக்காடு யானை முகாமில் வனத்துறையினர் ஒப்படைத்தனர். மோடி மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்றார். இதில் பூட்டான் பிரதமர் ஷேரிங் தோப்கே, மொரீஷியஸ் பிரதமர் பிரவிந்த் ஜக்நாத், வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு, இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே உள்ளிட்டோர் பங்கேற்றனர். டெல்லியில் நடக்கும் விழாவில் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றார். அவருடன் புதிய அமைச்சர்கள் பதவியேற்றனர். பிரதமரின் பதவியேற்பு விழாவில் நேபாள நாட்டின் பிரதமர் புஷ்பகமல் தகால் பங்கேற்றார்.